வணக்கம் வியூவர்ஸ், சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நிறைய பேர் வந்து வெயிலில் வேலை செய்கிறவங்களா இருப்பீங்க, இல்லைனா நேச்சுரலாகவே பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களும் இருப்பீங்க. இப்போ இந்த பாடி ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கு என்ன ஹோம் ரெமெடி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் மூணு வகையாக வந்து இந்த உடலை வந்து பிரிப்பாங்க. அதில் வந்து பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாடி ஹீட் வந்து அதிகமாக இருக்கும். பித்தம் எதனால் அதிகமாகுது அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், இல்லை அதிகமான வெயிலில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அதிகமான காரமான உணவுகள் எடுத்துக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ரீசன்னால இந்த பாடி வந்து நேச்சுரலாகவே ஹீட் ஆகும். நைட்டில் சரியாக தூங்கலை, நைட் டியூட்டி பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பித்தம் வந்து அதிகமாக இருக்கும். சரி, இந்த பித்த கூற்றத்தை பேலன்ஸ் பண்ணால் நம்ம பல வகையான நோய்களிலிருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதில் முக்கியமானது anaemia, dehydration, skin disease, body dry ஆகிறதுனால வர மூட்டு வலி, டிஸ்க் பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து விடுபடலாம். அதுக்கு தேவையான பொருள் நெல்பொறி. இது வந்து ட்ரைனஸ் மட்டும் குறைக்காது, பித்தத்தை மட்டும் குறைக்காது. பித்தத்தினால் ஏற்படக்கூடிய வாமிட், அது கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், லிவர் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை ப்ரெக்னன்சி லேடிஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி யாருக்கு வாமிட் உண்டானாலும் அவங்களுக்கு இந்த நெல்பொறி கஞ்சி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வாமிட் வந்து உடனே ஸ்டாப் ஆகும். இந்த நெல்பொறி நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். நீங்கள் வாங்கி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி நெல்பொறி போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஆட் பண்ணி கொதிக்க வைங்க. அந்த அரிசி நல்லா வேகிற வரைக்கும் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை, தேன், இந்த மாதிரி ஏதாவது சேர்த்து எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து வாமிட்டிங் இருக்குது, இல்லை காலையில் எழுந்த உடனே வாய் குமட்டலாக இருக்குது அப்படின்றவங்க இந்த கஞ்சி வந்து டெய்லி ஒரு முறை ஏதாவது ஒரு வேலை வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போதோ இல்லை அந்த டைமில் வந்து இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெமிடியாக இருக்கும். அதே போல் இப்போ பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு நேச்சுரலாகவே வாய் வறட்சி வந்து அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த கஞ்சி வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். இப்போ சிலருக்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். பாடி ஹீட் ஆகிறதுனால யூரின் போகும்போது எரிச்சலோ இல்லை வந்து யூரின் இன்ஃபெக்ஷனால் யூரின் போகும்போது எரிச்சலோ கடுப்போ இருந்தது அப்படின்னா அவங்க இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அவங்களுக்கும் இது வந்து அதிகமாகாமே பார்த்துக்கும், இருக்கிறதும் அப்படியே கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். சரி, அடுத்து இந்த செரிமான பிரச்சனை இருக்குது, எது சாப்பிட்டாலும் வயிறு உப்பசமாக இருக்குது அப்படின்றவங்க இந்த கஞ்சியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க இந்த கூட ஜீரகம் சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா அதுவும் வந்து நல்ல ரெமெடியாக இருக்கும். இப்போ சிலருக்கு வந்து பாடி ஹீட்னால உடம்புல வந்து எங்கேயாவது ஒரு எரிச்சல் இருக்கும். அது மேல் வயிறாக இருக்கட்டும், இல்லை கண் எரிச்சல், இல்லை யூரின் போகும்போது எரிச்சல், இல்லை மோஷன் போகும்போது எரிச்சல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு எரிச்சல் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பாடி ஹீட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு வந்து காலையில் தூங்கி எழுந்தும் போது ப்ரஷ் பண்ணும்போது பித்தம் பித்தமாக வாந்தி ஆகும். அந்த மாதிரி அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு பித்தம் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அவங்களும் வந்து இந்த கஞ்சி வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சிலர் வந்து சிஸ்டம் ஒர்க் நிறைய பண்ணுறவங்களா இருப்பீங்க, வெயிலில் நிறைய ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பாடி ஹீட் வந்து நேச்சுரலாக அதிகமாகும். அவங்களும் இந்த வந்து கஞ்சி வந்து ரெகுலராக ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். இந்த நெல் பொரியை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா மோரில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் அவங்களுக்கு சுகர்னால வர சைடு எஃபெக்ட்ஸ், அதிகமாக யூரின் போகிறதுனால உடம்புல ஏற்படக்கூடிய ட்ரைனஸ் இதெல்லாம் வந்து தடுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.